இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 271ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த 2025 புத்தாண்டில் எல்லா நலமும் வளமும் கர்த்தரிடத்திலிருந்து கிடைக்க நாங்கள் பிரார்த்திக்கிறோம். இந்த வருடம் கர்த்தர் உங்களை புதிதும் கூர்மையான ஒரு இயந்திரத்தை போல மாற்றி நீங்கள் கையெடுத்து செய்யும் அனைத்து காரியத்திலும் வெற்றிகரமான வாழ்க்கை வாழ உதவி செய்வாராக. இந்த நிகழ்ச்சியை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் ஏசாயா 41:15. இதோ போரடிக்கிறதற்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள இயந்திரமாக்குவேன். ஏசாயா 41:15. Behold, I make of you a threshing sledge new, sharp and having teeth. Isaiah chapter 41 verse 15. Thank you.
சீர்மிகு வான்புவி தேவா ஸ்தோத்திரம், சிருஷ்டிப்பு யாவையும் படைத்தாய் ஸ்தோத்திரம், சீர்குணனே ஸ்தோத்திரம், அடியார் இறங்கிடுவாய் ஸ்தோத்திரம் மனேசா. நேர்மிகு அருள் திரு அன்பாய் ஸ்தோத்திரம், நித்தமும் உமக்கடியார்கள் ஸ்தோத்திரம், ஆர்மனனே ஸ்தோத்திரம், உனது அன்பினுக்கே ஸ்தோத்திரம் மனேசா. ஜீவன் சுகம் பலன் யாவுக்கும் தோத்திரம், தினம் தினம் அருள் நன்மைக்காகவும் தோத்திரம், ஆவலுடன் தோத்திரம், உனது அன்பினுக்கே தோத்திரம் மனேசா. ஆத்தும நன்மைகளுக்காகவும் தோத்திரம், அதிசய நடத்துவதற்காகவும் தோத்திரம், சாற்றுகிறோம் தோத்திரம், உனது தரும் அன்புக்கே தோத்திரம் மனேசா.
மாறா பூரண நேசா தோத்திரம், மகிழோடு ஜெபமொழி மாலை தோத்திரம், தாராய் துணை தோத்திரம், இந்த தருணமே கொடு தோத்திரம், மனேசா சீர்மிகுவான் புவி தேவா ஸ்தோத்திரம், சிருஷ்டிப்பு யாவையும் படைத்தாய் ஸ்தோத்திரம், நீர் குணமே ஸ்தோத்திரம், உனது அன்பினுக்கே ஸ்தோத்திரம் மனேசா.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே ஆண்டவருடைய வசனங்களை வாரம் ஒரு முறை நாம் தியானித்து வருகிறோம். இந்த 271வது வாரத்திலும் கூட ஏசாயா 41:15 நாம் தியானிக்க இருக்கிறோம். ஏசாயா 41:15. 2025ஆம் வருடம் ஆரம்பித்து விட்டது. ஆண்டவருடைய கிருபையினாலே ஒவ்வொரு நாளையும் நாம் ஆண்டவருடைய எல்லா விதமான இரக்கத்தினாலே நாம் ஒவ்வொரு நாளையும் நாம் கடத்தி கொண்டு வருகிறோம். இந்த நாளிலே ஆண்டவர் சொல்கிறார், இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குவேன் என்று சொல்லி சொல்கிறார். உங்களை உற்சாகப்படுத்தும் விதமாக இந்த வார்த்தைகளை ஆண்டவர் சொல்கிறார். இதோ போரடிக்கிறதுக்கு நான் உன்னை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அருமையானவர்களே, இதுவரைக்கும் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கோழையாக இருந்திருக்கலாம், பயத்தோடு இருந்திருக்கலாம், அல்லது மற்றவர்களுக்கு அடங்கி போகிற ஒரு அடிமை வாழ்க்கை வாழ்ந்தவர்களாக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த வருடத்திலே ஆண்டவர் உங்களை சொல்கிறார், நான் உங்களை ஒரு கூர்மையான ஒரு மனிதனாக, புத்தியுள்ள மனிதனாக, அறிவு நிறைந்த ஒரு மனிதனாக, அறிவு செறிவுள்ளவனாக நான் உன்னை ஆக்குவேன் என்று சொல்லி உங்களை ஆக்குவேன் சொல்லி சொல்கிறார். எவ்வளவு அருமையான ஒரு வசனம் பார்த்தீங்களா? நாம் இந்த உலகத்துல வாழும் பொழுது சக மனிதர்களோடு இணக்கமாக அவர்களுக்கு சரிசமமாக வாழ வேண்டும் என்று சொல்லி நினைக்கிறோம். ஆனால் சில சமயங்கள்ல நம்முடைய பணம் இல்லாத ஒரு காரணமா இருக்கலாம், அல்ல படிப்பு இல்லாத காரணமாக இருக்கலாம், அல்ல குடும்பத்தினுடைய பெருமை இல்லாத காரணமா இருக்கலாம். இப்படி பல காரணங்களால நம்ம மற்ற மனிதர்களால நம்ம புறக்கணிக்கப்படுகிற ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் ஒருவேளை. ஆனா இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களை நான் எப்படிப்பட்ட நான் போரடிக்கிறதுக்கு நான் உங்களை புதிதும் கூர்மையுமான பற்களுள்ள எந்திரமாக்குவேன்னு சொல்லி சொல்கிறார். ஒரு எந்திரம் வந்து எல்லா மனிதருக்காகவும் வேலை செய்யக்கூடியது, எல்லா மனிதரும் தங்களுக்கான காரியங்களை செய்வதற்காக கையாளக்கூடியது. ஆனபடினாலே நாம அந்த அவருக்காக நம்ம செய்யும் பொழுது, அந்த காரியங்களை செய்யும் பொழுது நாம எப்படி ஒரு எந்திரத்தை தேடி அல்லது ஒரு கருவியை தேடி நம்ம போவோமோ அதுபோல உங்களை தேடி எல்லாரும் தேடி வருவார்கள் என்று சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். எவ்வளவு அருமையான ஒரு வாக்கியம் பார்த்தீர்களா? அப்படின்னால எந்த விதத்திலையும் நீங்கள் உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை இந்த காலத்துல நீ இந்த வருடத்துல வர வேண்டிய அவசியமே இல்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறார். அப்படின்னாலே நீங்கள் ஒரு தைரியத்தோடு கர்த்தர் என்னோடு இருக்கிறார், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் ஒரு நம்பிக்கையோடு இந்த உலகத்திலே நீங்கள் வாழப்போகிறீர்கள். ஆண்டவர் உங்களை வாழ வைக்கப் போகிறார். 1940வது ஆண்டுல உலகப்போர் நடந்தது. நம்ம நாட்கு நம்ம படித்திருக்கிறோம். அந்த சமயத்துல இந்த ஹிட்லரின் நாசப்படைகள் அந்த பிரெஞ்சு படைகள் மேல என்ன செய்து அதிகமாக உக்கிரமாக போர் தொடுத்தது. பிரெஞ்சு நாடு வந்து சின்ன நாடு தான், ஆனாலும் கூட அந்த படை வந்து ரொம்ப சிறிய படை. அந்த சமயத்துல இங்கிலாந்து பிரதமராக இருந்த வின்ஸ்டன் சர்ச்சில் தனது நாட்டையும் தனது படைகளையும் படை வீரர்களையும் ஒருங்கிணைக்குமாறு சொல்றார். ஏன்னா போர் மும்முரமாக நடக்குது. இங்கிலாந்து போர் வீரர்கள் எல்லாம் ரொம்ப சோர்ந்து போயிருக்கிற சமயத்துல அவர் சொல்றார், என்ன சொல்றாருன்னு சொன்னாச்சுன்னா, நாங்கள் இறுதி மட்டும் போராடுவோம், எந்த விலை கொடுத்தாலும் நாட்டை பாதுகாப்போம், நிலத்திலும் வயல்வெளியிலும் தெருக்களிலும் குண்டுகளிலும் போராடுவோம், ஆனால் ஒருபோதும் சரணடைய மாட்டேன்னு சொல்றார். இந்த உலகத்துல நமக்கும் போர் உண்டு. சாசவன் எப்படியாவது நம்மை மடங்கடித்து விட வேண்டும் என்று சொல்லி, நம்மை தோற்கடித்து விட வேண்டும் என்று சொல்லி அலைகிறான். இந்த ஹிட்லருடைய இந்த பேச்சு வந்து உலக பிரசித்தி பெற்ற பேச்சு என்று சொல்லப்படுகிறது. அப்படி ஆண்டவர் நமக்காக பேசுகிறவராக இருக்கிறார், சாத்தானத்துல பேசுகிறவராக இருக்கிறார். சாத்தானத்துல நமக்காக பரிந்து பேசி சாத்தானை மடங்கடிக்கக்கூடியவராக இருக்கிறார். அருமையானவர்களே, உலக மனுஷன் ஒருவன் தன்னுடைய மக்களுக்காக இவ்வாறு பேசுவார்னு சொன்னால், ஊக்கப்படுத்தி பேசுவார்னு சொன்னால், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக எதையெல்லாம் பேசுவார்னு சொல்லி நீங்கள் யோசித்துக் கொள்ளுங்கள். பாருங்க, ஆகையினால சாத்தானை பற்றி நம்ம யோசிக்கவே வேண்டியதில்லை. ஆண்டவரை நம்ம அண்டிக்கொண்டு அனைவரும் பாக்கியவான்கள் சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. தினமும் வேத வாசிப்பு, அவர் சில ஜெபிக்கிறது, இப்படிப்பட்ட காரியங்களை நீங்கள் ஈடுபடுவான்னு சொன்னால் நமக்கு பலமிக்க ஆயுதங்களாகவே மாறும். இந்த பலமிக்க ஆயுதங்களை சாத்தானால் ஏற்று நிற்கவே முடியாது. ஆண்டவருடைய கிருபை நம்மோடு இருக்கும்பொழுது அவர் உங்களை புதிதும் கூர்மையுமான எந்திரமாக மாற்றுவேன் சொல்லி சொல்லியிருக்கிறார். ஆகையினால உங்களுக்கு கூர்மையான ஒரு புத்தியை தருவார், கூர்மையான அறிவை தருவார், கூர்மையான ஞானத்தை தருவார், கூர்மையான செல்வத்தை தந்து உங்களை வழி நடத்துவார். உங்களுடைய குடும்பத்துக்கும் சரி, உங்களுடைய சமுதாயத்துக்கும் சரி, உங்களுடைய வேலை ஸ்தலங்களுக்கும் சரி, உங்களை ஆசீர்வாதமான ஒரு பெரிய மகனாக மாற்றுவார், மகளாக மாற்றுவார் என்பதில் எந்த விதமான சந்தேகமே இல்லை. ஆகையினாலே ஆண்டவருடைய கையிலே உங்களை ஒப்புக்கொடுங்கள், முற்றிலுமாக ஒப்புக்கொடுங்கள். அப்பொழுது உங்களை போரடிக்கிறதுக்கு அவர் உங்களை புதிதும் கூர்மையான பற்கள் உள்ள ஒரு யந்திரமாக மாற்றுவார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. Happy new year to all.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.